ஒரு கட்டத்தில் எல்லா கண்டங்களும் எல்லா நாடுகளும் ஒன்றா தான் இருந்திருக்கு. இதை வந்து super continent அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கண்டங்கள் பிரிந்து செல்ல சில கண்டங்கள் வந்து புதிய உருவத்துக்கு மாறுறது மட்டும் இல்லாமல் சில கண்டங்கள் சில கான்டினென்ட்ஸ் கடலுக்கு அடியிலே வந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்சு போயிருக்கு. ஸோ அந்த மாதிரி மறைஞ்சு போன ரெண்டு கண்டங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். This is sunshine, கடலுக்கடியில் இருக்கும் உண்மை. 2000 லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடி, அதாவது 200 மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பாஞ்சியா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மிகப்பெரிய மாபெரும் கண்டம் இருந்திருக்கு. ஸோ அந்த கண்டம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று லாரேஷியா அப்படின்னு சொல்லி மேல் பாகமும், காண்ட்வானா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கீழ்ப்பகுதியும். ஸோ இதில் லாரேஷியா சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியாவும் நார்த் அமெரிக்காவும் இருந்ததாகவும், காண்ட்வானால வந்து பார்த்தீங்கன்னா South America, Africa, India, Madagascar, Australia and Antarctica. So இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சவுத் சைடில் இருந்ததாக வந்து சொல்கிறாங்க. ஸோ எப்போ இந்த பேஞ்சா வந்து பிரிய ஆரம்பிச்சதோ அப்போ ஒவ்வொரு கண்டங்களும் பார்த்தீங்கன்னா மாற ஆரம்பிச்சது. அதில் முக்கியமாக சவுத் சைடில் காண்ட்வானால நம்முடைய இந்தியாவும் அதுக்கு பக்கத்தில் இருந்த மடகாஸ்கரும் வந்து பார்த்தீங்கன்னா பிரிந்திருக்கு. அதுக்கு கீழே இருந்த ஆஸ்திரேலியா நம்ம இந்தியாவை தாண்டியே முன்னாடி போயிருக்கு. அண்ட் அண்டார்டிகா வந்து பார்த்தீங்கன்னா தென் துருவத்துக்கு வந்து போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வந்து இந்த பக்கம் ஏசியா, அதாவது இப்போதைக்கு ஒரு மிகப்பெரிய மாபெரும் கண்டமாக இருக்கிற அந்த ஏசியா மேலே மோத தான் ஒரு மிகப்பெரிய மலைத்தொடர் வந்து பார்த்தீங்கன்னா உருவாகிச்சு. இதை தான் ஹிமாலயாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி இருக்க அந்த சமயத்தில் ஒரு ஜுவாலஜிஸ்ட் இந்த மாதிரி பிலிப்ஸ் கர்டல் அப்படின்னு சொல்லப்படுறவர் வந்து பார்த்தீங்கன்னா மடகாஸ்கரில் இருக்க லீமர்ஸ் அதை பற்றி வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த வகை உயிரினம் வந்து பார்த்தீங்கன்னா மடகாஸ்கரில் இருக்கு, ஆனால் அதுக்கு பக்கத்து கண்டம் மிகப்பெரிய கண்டமான ஆப்பிரிக்காவில் இல்லை. ஸோ ஆப்பிரிக்காவில் எங்கே தேடினாலும் வந்து பார்த்தீங்கன்னா லீமர்ஸ் இல்லாததான் நோட் பண்ணுறாரு. அப்போ அவருக்கு ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸாக அமைஞ்சது, இந்தியாவில் லீமர்ஸ் இருக்கு. ஸோ மடகாஸ்கருக்கு பக்கத்தில் இருக்க அந்த கண்டத்தில் இல்லை, ஆனால் மடகாஸ்கரை தாண்டி இவ்வளோ தூரத்தில் இருக்க இந்தியாவில் இருக்குன்னு சொல்லி அவர் யோசிச்சு அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தேரியை சொல்கிறாரு. இந்த மடகாஸ்கருக்கும் அந்த இந்தியாவுக்கும் ஒரு பாலமான ஒரு continent, ஒரு கண்டம் வந்து இருந்திருக்கலாம் சொல்லி இந்த பெயர் தெரியாத கண்டத்துக்கு அவர் வச்ச பெயர் லீமர் வழியாக தானே இந்த கண்டம் இருக்குன்னு சொல்லி நம்ம வந்து தேரைஸ் பண்ணோம். ஸோ அதனால ஏசியா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா மாதிரி இதற்கு பேர் லெமோரியான்னு சொல்லி வச்சலாம் சொல்லி பார்த்தீங்கன்னா வச்சிருக்காரு. ஸோ லெமோரியா கண்டம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்போதெட்டிக்கலாக தான் இருந்திருக்கு. அதை தொடர்ந்து ஏர்ன்ஸ்ட் ஹேக்கல் அப்படின்னு சொல்லப்படுற பரிணாமத்தை பற்றி படிக்கக்கூடிய ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அந்த லெமோரியாவை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பேசுறது மட்டும் இல்லாமல் மனித இனமே அந்த இடத்துல தான் தோன்றி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பார்த்தீங்கன்னா சொல்றாரு. அவரை பொறுத்த வரைக்கும் இந்த லெமோரியாவை வந்து பாரடைஸ், சொர்க்கமாக வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல மனிதன் தோன்றியிருந்தால் மட்டும்தான் உலகம் முழுக்க அவனால் பரவி இருக்க முடியும், பல இடங்களுக்கும் அவனால் சென்றிருக்க முடியும். ஸோ இது நம்ம மனித இனம் உருவாகின இடமாக வந்து பார்த்தீங்கன்னா கன்சிடர் செய்யப்படுது. ஸோ இப்படி ரெண்டு மிகப்பெரிய ஜாம்பவான்களால் பேசப்படுற அந்த லெமோரியா கண்டம் உண்மையிலேயே இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆராய்ச்சிகள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்க அந்த சமயத்தில் மொரிஷியஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு தீவுல வந்து பார்த்தீங்கன்னா ஜிர்கான் அப்படிங்கிற ஒரு வகையான கல்லை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. பட் இந்த கல்லிலோட மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி இது கிட்டத்தட்ட உருவாகி 300 கோடி வருஷங்களாச்சா. பட் மொரிஷியஸ் உருவாகி வெறும் 20 லட்சம் வருஷங்கள் தான் ஆகுது. ஸோ அந்த தீவை விட பழமையான கல் வந்து ஒன்று இருக்கு. ஸோ இந்த கல் வந்து இங்கே வந்திருக்கணும்னா கண்டிப்பாக இதை சுற்றி ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு இருந்திருக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் அந்த நிலப்பரப்புக்கு மொரிஷியா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பேரும் சொல்கிறாங்க. ஸோ ஆராய்ச்சிகள் ஒரு பக்கம் தொடர்ந்துட்டு இருக்கும்போது கேரியான் பிளாட்டோ அப்படின்னு சொல்லப்படுற ஒரு விதமான கடலுக்கு அடியில் இருக்க ஒரு தொடரை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு கொண்ட ஒரு பகுதி தான். கிட்டத்தட்ட மடகாஸ்கருக்கு ஈக்குவலானதுன்னு சொல்லலாம். ஒரு மைக்ரோ continent அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. பட் இந்த நிலப்பரப்போட தன்மைகளும் ஆப்போசிட்ல அந்த மொரிஷியஸ் தன்மைகளும் மடகாஸ்கர் தன்மைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒத்து போகிறதா நோட் பண்ணுறாங்க. ஸோ மேபி அந்த மாபெரும் பிளவு அப்போ இந்த பக்கம் மடகாஸ்கருக்கும் இந்தியாவுக்கும் ஒரு சின்ன கனெக்ஷன் இருந்திருக்க முடியும். ஆனால் அந்த கனெக்ஷன் ஆஸ்திரேலியா வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகாமல் இருந்திருக்கலாம். அதாவது நம்ம பார்க்குற மாதிரி இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கண்டமாக இல்லாமல் நாம் பெருசாக நினைக்கிற அந்த கண்டம் வந்து பார்த்திங்கன்னா பாட் பாட்டாக அங்கங்கே சிதறி கிடக்குது இந்த பெருங்கடலில் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வராங்க. ஸோ இன்னமும் இது வந்து ஹைப்பத்தட்டிக்கலாக தான் இருக்குது. பட் இந்த குமரி கண்டம் அப்படின்னு நம்ம தமிழர்களால் அழைக்கப்படுற அந்த லெமோரியா வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இல்லாமல் பாட் பாட்டாக இருக்கலாம்ங்கிற ஒரு முடிவுக்கு வந்து வந்திருக்காங்க. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா இந்தியா வந்து ஏசியா மேலே மோதும் போது தான் அந்த மலைத்தொடர் உண்டாகிடுச்சு. சப்போஸ் இந்தியா மடகாஸ்கர் ஆஸ்திரேலியாவை இணைக்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு இருந்திருந்தா கண்டிப்பாக இந்தியா வேகமாக வந்து நம்முடைய ஏசியா மேலே மோதி இருக்காது. ஹிமாலயாஸ் அப்படின்னு சொல்லப்படுற இமயமலை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கி இருக்கிறது ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்திருக்கும். ஸோ லெமோரியா கண்டம் இருந்திருக்கு, பட் நினைக்கிற அளவுக்கு பெருசாக இல்லாமல் பாட் பாட்டாக இருக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹைப்பத்தட்டிக்கலாக இப்போதைக்கு வந்து பேசுகிறாங்க. பட் என்னதான் இருந்தாலும் அந்த கண்டம் மனித இனம் தோன்றுறதுக்கு ஒரு மிகப்பெரிய முக்கியமான காரணமாகவே இருந்திருக்கு. அதனால தான் மிஸ்ஸிங் லிங்க் அப்படின்னு சொல்லப்படுற மனித இனத்திற்கும் அவங்களோட முன்னோடிக்கும் நடுவில் இருந்த அந்த சில பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மறைக்கப்பட்டிருக்கு. எல்லாம் கடலுக்கு அடியில் இருக்கு. தமிழ் ஆராய்ச்சி படி அந்த லெமரியா கண்டத்தில் 7 மலைத்தொடர்கள் இருந்ததாகவும் 7 நதிகள் பாய்ந்ததாகவும் 7 மிகப்பெரிய நாடுகள் இருந்ததாகவும் பார்த்தீங்கன்னா சொல்லப்படுது. ஸோ பெரிய கண்டமாக இருந்தால் கண்டிப்பாக இதை பற்றின தொடர்ந்து நடக்கிற ஆராய்ச்சியில் நம்மளுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிய வரும். பட் இப்போதைக்கு லெமரியா கண்டத்தை பற்றி நிறைய விஷயங்கள் தெரியலன்னாலும் அட்லீஸ்ட் ஜீலாண்டியா அப்படின்னு சொல்லப்படுற இன்னொரு கண்டத்தை பற்றி நான் நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கேன். இது ஆஸ்திரேலியாவுக்கு பக்கத்தில் இருக்க நியூசிலாந்தை சுற்றி இருக்க ஒரு கண்டம். இதுவும் கடலுக்கு அடியில் தான் பார்த்தீங்கன்னா மூழ்கி இருக்கு. அண்ட் லேட்டஸ்ட்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றின நிறைய விஷயங்களை வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட நம்ம இந்தியாவை விட ஓரளவுக்கு பெருசாக இருக்க இந்த ஜீலாண்டியா அப்படின்னு சொல்லி பெயர் வைக்கப்பட்டிருக்க இந்த கண்டம் வந்து பார்த்தீங்கன்னா 93% தண்ணி கடியில் வந்து மூழ்கியிருக்கு. அது மீதி இருக்க 7% வந்து பார்த்தீங்கன்னா நியூசிலாண்டாகவும் அதை சுற்றி இருக்க தீவுகளாகவும் இருக்கு. அதுவும் முக்கியமாக இந்த கண்டம் கடலுக்கு அடியில் இருந்தால் நியூசிலாண்டுங்கிறது கிட்டத்தட்ட இமயமலையோட உச்சின்னு தான் சொல்ல முடியும். அந்த மலையோட உச்சியில தான் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு நிலப்பரப்பு இருக்கிறத சேட்டலைட் இமேஜிங் மூலியமாக தான் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்டு வழக்கம் போல் இது வந்து ஓஷியன் பெட்டாக இருக்கும் சொல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா அது மேலே ஆராய்ச்சிகள் நடத்தப்பட்டிருக்கு. அப்போ தான் இது continent பெட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புரியப்பட்டிருக்கு. ஓஷியன் பெட்டுன்னு சொல்லும்போது பெசால்ட் ராக் இல்லைனா சால்ட் படிவங்கள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதுவே continent னு சொல்லும்போது கிரானைட் அந்த மாதிரி நிறைய விதவிதமான கெமிக்கல் காம்பவுண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அது எல்லாமே இந்த நியூசிலாந்தை சுற்றி இருக்க அந்த மிகப்பெரிய லேண்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா இருக்கதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது ரொம்பவே ரீசெண்டாக தான் பிரிக்கப்பட்ட ஒரு கண்டம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 600 லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம டைனோசர்ஸ் அழிஞ்சதாக சொல்லப்படுற அந்த காலத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜிலாண்டியா வந்து பிரிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ டைனோசர்ஸ் எல்லாமே பாசிபிளி இந்த ஜிலாண்டியா அப்படிங்கிற ஒரு continent ல வாழ்ந்திருக்க முடியும். இது கடலுக்கு அடியில் போனதுக்கான காரணங்கள் இது வரைக்கும் தெரியல. பட் ஜிலாண்டியா நம்ம லெமோரியாவை விட அதிகப்படிய ஆதாரங்களை வந்து பார்த்திங்கன்னா கொண்டிருக்கு. ஸோ அடுத்த continent எட்டாவது கண்டத்துக்கான அதிக தகுதியோடு இருக்கிறது ஜிலாண்டியா தான். இதை தாண்டி நிறைய பேர் அட்லாண்டிஸ் நகரம் எங்கே இருக்குன்னு சொல்லி வந்து கேட்பீங்க. அட்லாண்டிஸுங்கிற நகரம் பியூர் அண்ட் பியூர் வந்து பார்த்தீங்கன்னா கற்பனையால் உருவாக்கப்பட்டது. பட் இப்போ கிடைச்சிருக்க லெமோரியா ஜிலாண்டியா பற்றி பேசும்போது கண்டிப்பாக மேபி அட்லாண்டிஸும் இருக்கலாம் போல். என்னதான் இந்த அழிந்து போன கண்டங்களை நாம் வந்து தேடிட்டு இருந்தாலும் எட்டாவது ஒரு கண்டம் உண்மையிலேயே இருக்க தான் செய்யுது. அது கரெக்டாக அந்த நார்த் அமெரிக்காவுக்கும் இந்த யூரோப், ஏஷியா, ஆப்பிரிக்காவுக்கும் நடுவில் இருக்குது. அதுதான் GPGP அப்படின்னு சொல்லுவாங்க, கிரேட் பசிபிக் கார்பேஜ் பேட்ச். அதாவது குப்பைகளால் பிளாஸ்டிக்கால் உருவாக்கப்பட்ட கண்டம். எஸ், ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 80 மில்லியன் டன் பிளாஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா கடலில் வந்து கொட்டப்படுதாம். இந்த கடலில் கொட்டப்படுற அந்த பிளாஸ்டிக் எல்லாமே ஒரே இடத்துல போய் ஒன்று சேருது. இதற்கான காரணம் அந்த கடலோட வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோ பேட்டர்ன் ஆர் டர்புலன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே ஒரே இடத்துல கிட்டத்தட்ட 100 வருஷங்களாக போடப்பட்டால் என்ன நடக்கும்? கண்டம் அளவுக்கு குப்பையே வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்துருக்கு. இது ஒன்று கிடையாது, நம்முடைய உலகத்திலே மொத்தம் 3 இடங்கள்ல இருக்கு. இந்தியன் ஓஷன்லேயும் ஒன்று இருக்கு. பட் இப்போதைக்கு பசிபிக் பேட்ச் தான் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் பெருசு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிளாஸ்டிக் குப்பையால் மட்டுமே ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 100 விலங்குகள் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் கடல்வாழ் உயிரினங்கள் வந்து எக்ஸ்டிங்க்ட் ஆகுது, மொத்தமாகவே அழிதான். ஒரு நாளைக்கே ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் பார்த்திங்கன்னா சாகுதான். குப்பையால் ஒரு கண்டத்தை நம்ம உருவாக்கிக்கிட்டு தொலைஞ்சு போன கண்டங்களை பற்றி தேடிட்டு இருக்கோம். மனித இயல்பு தானே. This is Unsign signing off.